இங்கு இருக்கும் அனைவருக்கும் முதற்கன் என் வணக்கத்தை தெரிவித்து நல்லதொரு நிகழ்ச்சியில் கலந்து கொள்கின்ற ஒரு வாய்ப்பு கிடைத்தது இது எனக்கு சற்று மாறுபட்ட மேடை திரை மேடை என்பது எனக்கு அரிதானது அரசியல் மேடை என்பது எனது ஆசையானது ஆனால் தமிழிசை இல்லாமல் திரைப்படங்கள் இல்லை இந்த தமிழிசை முதல் முறையாக ஒரு திரைப்பட நிகழ்ச்சிக்கு வெகு கழித்து நான் வந்திருக்கிறேன் அதனால் உங்கள் அனைவருக்கும் முதற்கண் என் வணக்கம் இங்கே மரியாதைக்குரிய ராஜேஷ் அவர்களும் சுஜாதா சுஜாதா ராஜேஷ் அவர்களும் இந்த படத்தை தயாரித்திருக்கிறார்கள் நான் எப்படி இவர்கள் இந்த படத்தை தயாரித்தார்கள் என்று நான் நினைத்து கொண்டிருந்தேன் அப்போ அவர்கள் இருப்பிடத்தை பற்றி கேட்டார்கள் அவர்கள் இருக்கிடம் ராமபுரம் அதனால் ராமாபுரத்திலிருந்து ராஜேஷும் சுஜாதா ராஜேஷும் ராமனின் சீடரான அனுமனுக்காக ஒரு படம் எடுத்திருக்கிறார்கள் அந்த வகையில் எனக்கு மகிழ்ச்சி இங்கே இந்த இடத்தில் நான் ஒரு அரசியல் கட்சி தலைவராகவோ முன்னாள் ஆளுநராகவோ இங்கே வரவில்லை அனுமனின் பக்தையாக மட்டுமே நான் இங்கே வந்திருக்கிறேன் ஏனென்றால் பல நேரங்களில் என்னிடம் துறையினர் வந்து என்னிடம் பல கோரிக்கைகளை வைத்திருக்கிறார்கள் நான் இதே தொகுதியில் போட்டி போடும்போது கூட பெப்சியை சார்ந்த சகோதரர்களை எல்லாம் நான் சந்தித்திருக்கிறேன் நான் விமானத்தில் பயணிக்கும் பொழுது கூட சில பேர் என்னிடம் வந்து நான் இந்த படத்தில் நடித்திருக்கிறேன் இந்த சீரியலில் நடித்திருக்கிறேன் என்று என்னிடம் அறிமுகம் செய்யும் பொழுது உண்மையிலே எனக்கு அடையாளம் தெரியாது ஏனென்றால் நான் அதிகமாக திரைப்படங்கள் பார்ப்பது இல்லை ஆனால் அவர்கள் வந்து சொல்லும் பொழுது நான் அவர்களை பாராட்டுவேன் ஒரு குறிப்பிட்ட துறையில் நீங்கள் முன்னேறி வந்திருக்கிறீர்கள் என்று ஆக அப்படிப்பட்ட ஒருவளை இந்த திரைப்படத்தின் பாடல் வெளியீட்டு விழாவிற்கு வர வைத்தது யார் என்றால் சத்தியமாக அனுமன் தான் என்னை வர வைத்தார் ஏனென்றால் வேறு எந்த படத்திற்காலும் எனக்கு தெரியாது அதனால் நான் வந்திருப்பேனா என்று தெரியாது அதனால் இந்த நிகழ்ச்சிக்கு என்னை வரவழைத்த அனுமனை வேண்டி இந்த அனுமன் இந்த படத்திற்கு வெற்றியை தர வேண்டும் என்று வானரன் வானலாவிய புகழை பெற வேண்டும் என்று அந்த வானரனையே வேண்டி இந்த பாடலை வெளியிடலாம் என்று இருக்கிறேன் இங்கே இந்த நிகழ்ச்சியில் பங்கெடுத்து கொண்டிருக்கின்ற ஸ்ரீராம் அவர்கள் அதுவும் எவ்வளவு பெயர் பொருத்தம் பாருங்கள் வானரன் படத்தை டைரக்ட் செய்வது ஸ்ரீராம் ஸ்ரீராம் வானரனை டைரக்ட் செஞ்சாரா இல்லை என்றால் ராமாயணத்தில் வானரன் ஸ்ரீராமை டைரக்ட் செஞ்சாரா நமக்கு தெரியாது ஆனால் இரண்டு பேருமே சரியாக டைரக்ஷனில் போனார்கள் என்று நமக்கு தெரியும் ஆக அந்த டைரக்டர் சரியான டைரக்ஷனில் போயிருக்கிறார் அவருக்கும் எனது வாழ்த்துக்கள் அதே போல இங்கே இசையமைப்பாளர் ஷாஜஹான் இது நல்ல ஒரு ஒற்றுமை ஏனென்றால் என்னை பொறுத்த மட்டில் ஏதோ எங்களுக்கு பல பேர் சாயம் பூசினாலும் நாங்கள் அந்த சாயத்தை எல்லாம் தாண்டி உண்மையிலேயே மதச்சார்பின்மையாளர்கள் என்றால் அது நாங்கள்தான் எல்லோரையும் ஒரே மாதிரி என்று கூட காலையில் நான் இந்த நடைபயணத்தை மேற்கொள்ளும் பொழுது என்னிடம் ஒரு இஸ்லாமிய சகோதரி தான் வந்து மிக நெடுநேரமாக பேசிக் கொண்டிருந்தார் ஆனால் நாங்கள் காவியம் படைப்பவர்கள் ஆனால் எங்களை காவிகள் மட்டுமே நினைத்துக் கொள்கிறார்கள் ஆனால் காவியம் நாங்கள் விட மாட்டோம் ஏனென்றால் காவிக்கு சொந்தக்காரர்களாக இருந்தால் செந்தூருக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள் நம் நாட்டை காப்பதற்கும் சொந்தக்காரர்களாக அவர்கள் இருப்பார்கள் என்பதை மிக தெளிவாக நாம் சொல்லிக்கொள்ளலாம் ஆக அப்படிப்பட்ட ஒரு சப்ஜெக்ட் சொல்ற கொள்கை பிடிப்புடைய ஒரு படம் இங்கே இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் மரியாதைக்குரிய சகோதரர்கள் ஜாகுவா தங்கம் அவர்கள் ஜாகுவா தங்கத்தை பற்றி நம்ம சொல்லணும்னா கிராமங்களில் அனுமனை பற்றி நான் எங்க அவ்வளோ அவரு எங்கெல்லாம் ஒரே ஊர் தான் ஒரு ஊர்ல எங்க நாங்கள் திருநெல்வேலி பக்கத்தில் ஒரு ஊர்ல அனுமன் மாதிரியே ஆயிடுவாங்க எப்படின்னா அங்க வந்து நிற்பாங்க தேங்காயெல்லாம் அங்கே உள்ள பக்தர்கள் அனுமனை மாறி உடைப்பாங்க ஆனா இவர் என்னன்னா இவர் வந்து ஒரு சித்தர் மாதிரியே வாழ்கிறார் அவர் சொல்றாரு இன்னும் நிறைய ஆண்டுகள் வயதே தெரியாமல் வாழ்வார் என்று ஆக அவரிடம் இருந்து நடிகர்கள் பல கலைகளை கற்றுக்கொள்ள வேண்டும் என்று நான் கேட்டுக்கொள்கிறேன் உண்மையிலேயே உங்களுக்கு எனது வாழ்த்துகள் ஏன்னா அந்த அளவிற்கு திருமூலர் சொன்னதை மாதிரி உடலே ஒரு கோவியலாக நினைப்பது என்பது சாதாரண விஷயம் இல்ல மருத்துவர் என்றவர்கள் எங்களுக்கு எல்லாம் வேலை இல்லாம செய்யணும் மாதிரி உள்ளவங்களால அதனால ஒரு உடலை கோயிலாக நினைத்து அதை பாதுகாப்பதற்கு ஜாகுவார் தங்கம் போன்றவர்களெல்லாம் தங்கமாக நீங்கள் வாழ வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் ஏனென்றால் நான் பல காணொலிகளை பார்த்து இருக்கிறேன் உங்களோட காணொலிகளில் மிக நன்றாக இருக்கிறது அதே மாதிரி கணல் கண்ணன் கடல் கண்ணன் வந்து மிக கனலானவர் தான் உண்மையிலேயா அது கருத்துக்கள் அவர் சண்டையில மட்டும் இல்லை கருத்துக்களிலும் மிக கனலானவர் அதனால அவருக்கும் எனது வாழ்த்துக்கள் இங்கே வந்து நொல்லு சபா ஜீவா நான் பார்த்ததுல தம்பி கள்ள சபா தான் பார்த்துக்க நொல்லு சபாலாம் நான் பார்த்ததில்லை அதனால ஆனாலும் உங்களுக்கு ரெண்டு முறை மரியாதை செய்வதிலிருந்து நீங்கள் எவ்வளவு பெரிய எனக்கு தெரிய அதனால நான் நொல்லு பண்ணலை தான் வாழ்த்துக்கிறேன் அதனால அப்படியா அவளும் நம்ம ஒரு காரணம் தானா சரி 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 அப்ப உங்களுக்கு இரண்டு முறை மரியாதை செலுத்த வரவே இருக்க மற்றபடி இங்க நமது பேரரசு பேரரசு நான் ரொம்ப வியந்து பார்ப்பது உண்டு இன்னும் தமிழகத்தில் ஒரு பேரரசை நாங்கள் எல்லாம் அமைக்கும் பொழுது இந்த பேரரசுக்கும் ஒரு இடம் உண்டு என்பதை நான் இங்கே தெரிவித்துக் கொள்கிறேன் ஆளுநராக இருக்கும் பொழுதே அவரது சில காணொளிகளை பார்த்து கொள்கை பிடிப்புடன் எவ்வளவு அழகாக பேசுகிறார் என்பதை நான் பார்த்திருக்கிறேன் அதே மாதிரி இங்கே பல பேர் எனக்கு அவ்வளவா அறிமுகமானதில்லை பேபி வர்ஷினியை நான் உண்மையிலேயே பாராட்டியே ஆக வேண்டும் வர்ஷினி பாராட்டலாமா பாராட்டி என்ன சொல்லலாம் என்ன சொல்லலாம் சொல்லு அக்கா இதுதான் எனக்கு ஒரு பெரிய ஒரு அங்கீகாரம் ஏன்னா நான் அடிக்கடி சொல்வது ஆளுநராக இருக்கும் பொழுது என்னை கேட்பாங்க நீங்க ஆளுநராக இருக்கிறது மகிழ்ச்சி அடைகிறீர்களான்னு சொல்லுவாங்க நான் ஒரே ஒரு வார்த்தை தான் சொல்லுவேன் ரெண்டு ஆளுநராக இருந்தால் எனக்கு மகிழ்ச்சி கிடையாது யாருமே ஆளுநர் மாதிரி ஒரு மாளிகையிலிருந்து அதை விட்டுட்டு வர மாட்டாங்க ஏன்னா நீங்கள் ஒரு நாள் ராஜ்பவனுக்குள்ள வந்து பார்த்தீங்கன்னா முன்னூறு காவல்துறை அதிகாரிகள் முன்னூறு பணியாளர்கள் சீஃப் மினிஸ்டர் நம்ம சொன்னா வரணும் மினிஸ்டர்ஸ் நம்ம சொன்னா வரணும் ஆனால் அவை எல்லாம் வேண்டாம் என்று ஏன் விட்டு விட்டு வந்தேன் என்றால் தமிழகத்தில் அக்காவாக இருக்க வேண்டும் என்ற காரணத்திற்காகத்தான்

நான் எப்படி உன்னை பாராட்டலான்னு கேட்டா பாராட்டலாம் ஓகே அக்கா இயல்பாகவே இருந்து வந்தது அதனால் அவளுக்கும் எனது பாராட்டுகள் எல்லாவற்றிற்கும் மேலாக இங்கே நடிகர் தம்பி விஜயேஷ் நகே நாகேஷ் என் கஸ்தூரிய பத்தி சொல்லல எப்பவுமே பைனல்ல தான் சொல்லுவேன் கஸ்தூரி ஒரு உண்மையிலேயே ஒரு நல்ல மனதை சார்ந்த பெண் மனதோடைய பெண் எல்லோரும் நல்லா இருக்க வேண்டும் என்று நினைக்கின்ற ஒரு நல்ல எனக்கு மிக நெருக்கமானவர் அவர் திரைத்துறையில் இருந்திருக்கிறார் திரைத்துறையில் இருந்து எங்கள் துறைக்கு எங்களா எங்கள் துறைக்கு வந்து கொண்டிருப்பவர் அதனால் திரையில் எப்படி வெற்றி பெற்றாரோ அதே போல தரையிலும் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் இங்கே தம்பி அதே மாதிரி தலைமாமணி ராம்ஜி அவர்கள் மக்கள் குரல் ராம்ஜி அவர்கள் மற்றும் இங்கே அமர்ந்திருக்கும் அத்தனை பேரும் டாக்டர் ராஜ்குமார் என்னை விட படித்தவர் தான் நாங்கள் ஒரே கல்லூரியில் படித்தோம் அவர் என்னை விட இரண்டு வருடங்கள் முன்னால் படித்தவர் அவருக்கும் எனது வாழ்த்துக்கள் அப்போவே பாடலாம் பாடுவார் நாங்கள்லாம் நேராக சேர்ந்து கலை நிகழ்ச்சியெல்லாம் கலந்து கொள்வோம் அதை ஒரே எம்எம்சியில் தான் ரெண்டு பேர் படித்தோம் ஆனால் நான் அப்புறம் எம்எம்சியில இருந்து அவர் எனக்கு திருமணமானவுடனே நான் தஞ்சை மருத்துவக் கல்லூரிக்கு மாறி சென்று விட்டேன் அதனால ராஜ்குமார் அவரும் என்னோட பணியா என்னோடு படித்தவர் இன்று என்னோடு பணியாற்றி கொண்டிருப்பவர் ஆனால் அவர் கொஞ்சம் சர்ஜனால கொஞ்சம் அதிகமாகவே பேசுவார் நல்லதுதான் ஏன்னா நாங்கள் படிக்கும்போது ஒரு பாப்புலரான ஒரு ஜோக் உண்டு அதாவது உங்களுக்கு ப்ரொஃபஸனாக இருக்கிறது பிடிக்குமா இல்லைன்னா சர்ஜனா இருக்கிறது பிடிக்குமா அப்படின்னு கேட்பாங்க இல்லை இல்லை ப்ரொஃபஸராக இருக்கிறதா பிடிக்கும் அப்படிம்பாங்க ப்ரொஃபஸராக இருக்க பிடிக்கும் அவ்வளோ டீச்சிங்கில் உங்களுக்கு அவ்வளோ இஷ்டம் இல்ல இல்ல சர்ஜனா ஒரு ஒருபாடியே தான் இருக்கலாம் ப்ரொஃபஸராக இருந்தால் பல பேராக இருக்கலாம் அதனால ப்ரொஃபஸராக இருக்கிறது தான் பிடிக்கும் அப்படின்னு அறுவை சிகிச்சை நிபுணர்களை பற்றி ஒரு ஜோக் உண்டு ராஜ்குமார் போனதுனால அந்த ஜோக் நீங்கள் அவர் இருந்தால் அதை சொல்லிருக்க முடியாது இருந்தாலும் சொல்லுவேன் ஏன்னா நாங்கள் நான் என்ன வரைக்கும் சொல்ல வேண்டிய நேரத்தில் எதை சொல்ல வேண்டுமோ அதை துணிச்சலாக சொல்லுகின்ற பழக்கம் உண்டு டாக்டர் மட்டும் இருந்தாலும் சொல்லுவோம் விஜயேஷ் நாகேஷ் அவரை பற்றி ராஜ்குமார் ஒன்றை சொன்னார் இயல்பாக நடித்தார் ஒரு நடிகர் டோப்பா வைத்துக் கொண்டு நடித்திருக்கலாம் இல்லை என்று எல்லாம் வைக்க ஆரம்பித்த பின்பு நடிகளெல்லாம் வைப்பதை விட்டு விட்டார்கள் என்று நான் நினைக்கிறேன் அவர் ஆதிக்கமா சொன்னாரா இல்லையா ஒரு இருந்து டோப்பா வைக்காம நடிச்சுட்டார் அப்படின்னு சொன்னார் வேற என்ன பண்றது மற்றவங்களாம் டோப்பாவைக்கு ஆரம்பித்த பின்பு நடிகர்கள் டோப்பாவை விட்டு விட வேண்டியது தான் அப்படின்னு நினைத்தாரு நான் நினைக்கிறேன் அப்படின்னு சொன்னதாக எனக்கு காதில் விழுந்தது அதனால தமிழ் சேர்ந்து அரசியல் பேசக்கூடாது அரசியல் நான் பேசவே இல்லை நான் எதார்த்தத்தை பேசினேன் அவ்வளோ நான் எதுவும் டூப்பாகவும் பேச மாட்டேன் நான் எதையும் டூப்பாக பேச மாட்டேன் உண்மையாக தான் பேசுவேன் ஆ டாப்பா பேச ஆனாலும் சொன்னதுனால யாரையும் நான் அவமரியாதை செய்யல தமிழகத்தை ஆழ்பவர்கள் மீதும் எனக்கு மரியாதை இருக்கிறது எல்லாவற்றிற்கும் மேலாக இந்தியாவை ஆண்டு கொண்டிருக்கின்ற எங்கள் பாரத பிரதமர் மீது மிகப்பெரிய மரியாதை இருக்கிறது ஏனென்றால் இன்று இந்த நாடு பாதுகாக்கப்படுகிறது என்றால் ராஜ்குமார் தனது நெஞ்சை திறந்து செந்தூரை பற்றி சொன்னார் ஆனால் அந்த செந்தூரம் மிகப்பெரிய ஒரு கொள்கையை எடுத்து சொன்னது மட்டுமல்லாமல் ஒரு செய்தியை உலகத்திற்கு சொல்லி இருக்கிறது தீவிரவாதம் பொதுமக்களை அழிக்காமல் தீவிரவாதிகளை மட்டுமே எங்களால் அழிக்க முடியும் என்று ஒரு அரசு சொல்லியிருக்கிறது இதுதான் முக்கியம் இப்ப நாங்களே கேன்சருக்கு ட்ரீட்மெண்ட் கொடுத்தா கேன்சர் செல்ல மட்டும் அழிக்க முடியாது துரதிருஷ்டவசமாக கேன்சர் செல்லோடு சேர்ந்து நல்ல செல்களையும் வேண்டிய அளவுக்கு நவீன விஞ்ஞானத்தில் கூட மருந்து நாங்கள் புற்றுநோய் செல்களை மட்டுமே திசுக்களை மட்டுமே அழிக்க முடியும் என்று நினைத்தால் கூட சுற்றியுள்ள நல்ல திசுக்களையும் கூட அழித்து விடுகிறோம் ஆனால் நமது விற்பனையான நமது மிகப்பெரிய ராணுவத்தினால் தனது சரியான வழிகாட்டுதினால் ஒரு விஞ்ஞானம் செய்யக்கூட முடியாத ஒன்றை நல்ல திசுக்களை அழித்து விட்டுத்தான் புற்று திசுக்களை அழிக்க முடியும் என்ற சூழ்நிலை மருத்துவத்திலேயே இருக்கும் பொழுது பொதுமக்களை காப்பாற்றி விட்டு தீவிரவாதிகளை மட்டுமே தான் அழிப்பேன் நான் மனிதநேயன் என்று சொல்லிக்கொண்ட மரியாதைக்குரிய பாரத பிரதமரின் தொண்டர் என்ற வகையில் நான் நின்று கொண்டிருக்கிறேன் எப்படி ராமனுக்கு தொண்டர் என்று சொல்றதை போல இங்கே மிக அதிசயமாக நான் இந்த நிகழ்ச்சிக்கு வந்தது எப்பொழுதெல்லாம் ராமாயணம் எங்கெல்லாம் இசைக்கப்படுகிறதோ அங்கெல்லாம் அனுமன் அமர்ந்திருப்பான் என்று எங்கள் திருநெல்வேலி நாகர்கோயில ஒரு பழக்கம் உண்டு தஞ்சையில் கூட நான் பார்த்திருக்கிறேன் ராமாயணம் படித்துக் கொண்டிருப்பார்கள் அங்கே ஒரு இருக்கை அமை போட்டிருப்பார்கள் அங்கே அனுமன் இருந்திருப்பார் ஆக ராம கதை நடக்கும் பொழுதே ஒரு இருக்கையில் அனுமன் அமர்ந்திருக்கிறான் என்றால் இங்கே வானரனை பற்றியே கதை இருக்கும் பொழுது இங்கே அனுமன் அமர்ந்திருக்கிறான் என்று நான் நிச்சயமாக நம்புகிறேன் இன்னொன்றையும் நான் இங்கே சொல்லிக் கொள்கிறேன் ஏனென்றால் இது மிக ஒரு கவர்ச்சிகரமான படமா என்றால் இல்லை சண்டே டான்ஸ் எல்லாம் இருக்கிறோம் எனக்கு தெரியாது இருக்க முடியாது ஏற்கனவே இங்கே ஒரு நல்ல குடும்ப கதையாக இருந்து மற்றவர்களுக்கு உதவி செய்யும் கதையாக இருக்கிறது இங்கே அனுமனை பற்றி சொல்லும் பொழுது ஒன்றை சொல்ல வேண்டும் செந்தூரம் என்று சொல்வதையும் நான் இங்கே இணைத்து சொல்கிறேன் அதாவது சீதை செந்தூரத்தை எடுத்து நெற்றியில் வைப்பான் உடனே அனுமன் கேட்பான் ஏன் அம்மையே இந்த செந்தூரத்தை எடுத்து நீ நெரு வகட்டில் வைக்கிறாய் என்று கேட்பார் உடனே அனுமா சீதை சொல்லுவாள் செந்தூரம் எடுத்து நெற்றி வகட்டில் வைத்தால் ராமனுக்கு நல்லது உடனே இந்த அனுமன் என்ன தெரியுமா செய்வான் அந்த செந்தூரம் முழுவதையும் எடுத்து உடல் முழுவதும் பூசிக்கொள்வான் உடனே சீதை கேட்பாள் என்ன அனுமா உனக்கு பைத்தியமா பிடித்து விட்டது அவ்வளவு செந்தூரத்தையும் எடுத்து உடல் முழு

அதே போல இந்த வானரன் தமிழகத்தில் மட்டுமல்ல இந்தியா முழுவதும் நல்ல படங்கள் ஏனென்றால் இப்பொழுது நான் நேரடியாக திரைப்படம் பார்ப்பதில்லை தவிர திரைப்படங்களைப் பற்றி நான் கேள்விப்பட்டிருக்கிறேன் அந்த காலத்தில்தான் சண்டை மிக அதிக பணப் பொருட்களோடு தயாரிக்கப்படும் படங்கள் தான் வெற்றி பெற்றது ஆனால் இன்றைய காலகட்டத்தில் மிக எளிய படங்கள் அன்பை நேசிக்கும் படங்கள் குடும்ப வாழ்க்கை சொல்லும் படங்கள் கிராம கதையை சொல்லும் பழங்கள் ஒற்றுமையை சொல்லும் பழங்கள் ஒடுக்கத்தை சொல்லும் பழ படங்கள் இவையெல்லாம் வெற்றி பெறுகிறது என்று நான் கேள்விப்படுகிறேன் ஆக இந்த எளிய படங்கள் வெற்றி பெறுவதைப் போல இந்த வானரனும் மிகப்பெரிய வெற்றி பெற வேண்டும் என்று நான் வாழ்த்துகிறேன் அது மட்டும் இல்ல எப்போவுமே எனக்கு ஒரு பழக்கம் உண்டு நான் நிறைய நிகழ்வுகளில் சென்றிருக்கிறேன் உதாரணத்திற்கு புதுச்சேரி ஆளுநராக இருக்கும் பொழுதும் தெலுங்கானா ஆளுநராக இருக்கும் பொழுதும் எல்லா இடங்களுக்கும் சென்று எந்தெந்த நிகழ்வை எல்லாம் துவக்கி வைத்திருக்கிறேனோ அந்த நிகழ்வுகள் எல்லாமே வெற்றி பெற்றிருக்கின்றன அதனால் வானரனும் வெற்றி பெறும் என்ற மிகப்பெரிய ஆசையோடு ஏனென்றால் தமிழக மக்களுக்கும் ஒரு கோரிக்கை வைக்கிறேன் எப்பவுமே சென்சேஷனல் ராஜ்குமார் பேரும்போது சொல்ல சென்சேஷனலா இருக்கணும் சென்சா இருக்கணும்னு யாரு நினைக்கவே மறுக்கிறார்கள் ஆக சென்சேஷனலா இருக்கணும்னு நினைக்காம சென்சோடு படங்கள் எடுக்கும் பொழுது அதையும் ஊக்கப்படுத்த வேண்டும் என்று சொல்லி உண்மையிலேயே இந்த படம் நான் சொன்னதை போல என்னை யாரும் அழைக்கவில்லை வானரன் என்னை அழைத்தான் அதனால் நான் வந்தேன் என்று சொல்லி இந்த படம் நிச்சயமாக புகழ் பெற வேண்டும் வெற்றி பெற வேண்டும் இன்னும் பல படங்கள் வர வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து நிச்சயம் அணுவன் எப்பொழுதுமே வெற்றியின் நாயகன் அதனால் உங்கள் படம் வெற்றி பெற வேண்டும் என்று இறைவனை பிரார்த்தித்து அனுமனை பிரார்த்தித்து இந்த நிகழ்ச்சிக்கு வந்திருக்கும் ஒவ்வொருவரையும் நான் மகிழ்ச்சியோடு வரவேற்கிறேன் ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை காலையில கூட்டம் கூடுறது எவ்வளவு கஷ்டம்னு அரசியல்வாதியான எனக்கு தெரியும் சில நேரம் கொடுக்கறத கொடுத்தாலும் கூட்டம் வரும் ஆனால் ஒரு அரசியல்வாதியாக இருந்து காலையில ஞாயிற்றுக்கிழமை காலையில கூட்டம் கூடுறது எவ்வளவு கஷ்டம் ஆனால் வானரன் இதுவே வெற்றி தான் ஒரு நாற்காலி கூட காலியாக இல்லாமல் இந்த ஞாயிற்றுக்கிழமை காலை இத்தனை பேர் வந்து ஆதரவு தெரிவித்திருக்கிறீர்கள் என்றால் இங்கே எப்படி ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கோ அதே மாதிரி வானரன் திரையரங்களிலும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்க வேண்டும் என்று நான் பிரார்த்தித்து எல்லோரும் ஹவுஸ்ஃபுல்லாக இருக்கணும் அவங்க பாக்கெட்டும் ஃபுல்லாகணும் தயவு செய்து ஏன்னா அதுதான் திரைப்படம் ஏன்னா சும்மா ஒன்றும் இல்லை ஏன்னா பிஸ்னஸ்னா பிஸ்னஸ் தானே அதனால எல்லோரும் திரைக்கு சென்று டிக்கெட் வாங்கி அதில் இதெல்லாம் பார்க்காம டிக்கெட் வாங்கி திரைப்படத்தை பார்த்து அவர்களுக்கு ஆதரவு தர வேண்டும் என்று நான் வேண்டி பிரார்த்தித்து வெற்றியடைய வேண்டுகிறேன் நன்றி வணக்கம்